Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சிக்கன், மட்டன், மீன் இதை தான் நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு வர்றோம். காடை இறைச்சியெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் காடை இறைச்சியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்குது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காடை அப்படிங்கிறது கோழி இனத்தை சேர்ந்த ஒரு பறவை தான். கோழியை போலவே இருந்தாலும் ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. மற்ற இறைச்சிகளில் புரதங்களும் கொழுப்பு சத்தும் இருக்கும். அதே போல் காடையிலையும் புரதங்களும் கொழுப்பு சத்தும் இருக்குது. அதே சமயத்தில் மற்ற இறைச்சியில் இல்லாத அளவுக்கு நம்ம உடலுக்கு தேவையான நிறைய மினரல்கள் இந்த காடைக்கறியில தான் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், புரதங்கள் நிறைஞ்ச காடைக்கறி. காடைக்கறியில் புரதச்சத்து அதிகமாக இருக்கு. நம்மளோட தசை வளர்ச்சிக்கு இது உதவுறதோட எலும்புகளை கூட வலுவாக்குது. குறிப்பாக குருத்தெலும்பை பலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் ஒரு முறையாவது காடை இறைச்சி எடுத்துக்கிறது நல்லது. 100 கிராம் காடைக்கறியில் கிட்டத்தட்ட 22 கிராம் அளவுக்கு புரதம் இருக்குது. இது சிக்கன் அது மட்டும் இல்லாமல் வேற எந்த நான்வெஜ்லேயும் இருக்கிறத விட அதிகமான புரதச்சத்து தான் இதில் இருக்குது. செகண்ட் ஒன், கொலஸ்ட்ராலோட அளவு. மற்ற சிவப்பு இறைச்சி வகைகளை விட காடைக்கறியில் கொலஸ்ட்ரால் அளவு ரொம்ப கம்மி. அதனால் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, நீரிழிவு இருக்கிறவங்க, உடல் பருமனால் அவதிப்படுறவங்க, உடல் எடை மற்றும் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இந்த காடை இறைச்சியை உங்களோட டயட்டில் சேர்த்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஒன், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய காடை. காடை இறைச்சியில் கொலஸ்ட்ரால் குறைவாக தான் இருக்குது. அதே சமயம் அதிக அளவு பாலி அன்சாச்சுரேட்டட் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. மீனுக்கு இணையாக இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. அதனால இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் ஒன், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். காடை இறைச்சியில் vitamin A, vitamin D, vitamin K, vitamin B இது மாதிரியான விட்டமின்கள்லாம் இருக்குது. அதோடு கூட கால்சியம், பாஸ்பரஸ், ஜிங்க், இரும்பு சத்து இது மாதிரியான சத்துக்களும் நிறைய இருக்குது. ஃபிஃப்த் ஒன், கலோரியினுடைய அளவு. காடையில் குறைந்த அளவு கிளைசமிக் குறியீடு தான் இருக்குது. 100 கிராம் சமைச்ச காடை இறைச்சியில் கிட்டத்தட்ட 275 கலோரிகள் இருக்குது. ஒரு காடை முட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் 14 கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் 1 கிராம் அளவு புரதம் இருக்குது இந்த காடை முட்டையில். ஆனால் காடை முட்டையினுடைய மஞ்ச கருவை தவிர்த்துடுறது நல்லது.
ஏன்னா அதில் கொஞ்சம் கூடுதலான கொலஸ்ட்ரால் இருக்குது. காடையினுடைய வெள்ளை கருவை மட்டும் சாப்பிட்றதன் மூலமாக நம்ம உடம்புக்கு தேவையான கலோரி அளவு அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோவில் சிக்கனை விட அதிக புரதச்சத்து நிறைந்த காடை கறி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். காடை கறியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கீங்க. இனிமே மற்ற இறைச்சியை போலவே காடை கறியையும் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.